மங்கள வாத்தியங்கள் என்ன என்ன வாசிக்கப்பட்டன? ஸ்ரீதேவி கல்யாணத்துல என்ன மங்களவாத்தியம், பூமி தேவி கல்யாணத்துல என்ன மங்களவாத்தியம், ஆண்டாள் கல்யாணத்துல என்ன மங்களவாத்தியம் அப்படின்னு பார்த்தோமானா, விஷ்ணு புராணத்துல ஸ்ரீதேவி விவாகத்துல கந்தர்வர்கள்லாம் வந்து முரசிட்டார்கள் அப்படின்னு இருக்கிறது. லக்ஷ்மி தேவிக்கும் ஸ்வயம்வரம் தான் நடந்தது. லக்ஷ்மி ஸ்வயம்வரம் தான் அதை சொல்றா. பஷ்யதாம் சர்வதேவானாம் ஏவ வக்ஷஸ்தலம் ஹரேஹே என்று சொல்லுவார்கள். எல்லா தேவர்களும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எம்பெருமான் திருமார்பிலே ஏறி அமர்ந்து எம்பெருமானை வரித்தாள் லக்ஷ்மி தேவி பார்க்கடலை கடைந்த பொழுது அப்படிங்கிறது விஷயம். அப்போ அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டா, இவளுடைய கல்யாணம் ஒரு நிமிஷத்துல நடந்து முடிஞ்சுடுத்து. ஆனா இதுக்கு முன்னாடி இவளுக்கு பட்டாபிஷேகம் நடந்திருக்கு. அவள் தோன்றின உடனே அவளுக்கு எல்லா விதமான மரியாதைகளையும் செலுத்தி தங்க சிம்மாசனத்திலே அமர்த்தி மங்கள வாத்தியங்கள் எல்லாம் வாசித்தனர்கள் கந்தர்வர்கள். அந்த மங்கள வாத்தியத்தை வாசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது சுயம்வரமும் ஒரு நொடியிலே நடந்து முடிந்தது. அதனால இந்த ஸ்ரீதேவியினுடைய விவாகத்துல, லக்ஷ்மியினுடைய விவாகத்துல மங்களதுரிய கோஷமாக கந்தர்வர்களுடைய பாட்டும் வாத்திய கோஷமும் அமைந்தது அப்படின்னு தெரியுது. இது எங்க நடந்தது அப்படின்னு கேட்டா, திருப்பாற்கடல் கரையிலே நடக்கக்கூடிய கல்யாணமாய் இருக்கிறதுனால வியூக நிலையிலே எம்பெருமான் இந்த கல்யாணத்தை செய்து கொண்டான். அதனால வியூக மூர்த்திகளை போய் சென்று சேவிக்கக்கூடிய தேவர்களுக்கு இந்த மங்கள வாத்திய கைங்கரியமானது அந்த சமயத்திலே கிடைத்தது. அடுத்தது பூமாதேவியினுடைய கல்யாணம். பூமாதேவியினுடைய கல்யாணத்துல என்ன மங்கள வாத்தியம் அப்படிங்கிறத பூஸ்துதியில நம்ம பார்த்திருக்கோம். உத்வாக மங்கள விதே ருச்சிதா மிருதங்காக என்று சொல்லி எம்பெருமான் வராகன் பூமி தேவியை பாத்தாளத்திலிருந்து தூக்கி கொண்டு வரும் பொழுது அலைகளை தன் திருவடியால உதைக்க அந்த அலைகள் ஒன்று மேல ஒன்று மோதிக்கொண்டு விவாகத்தின் மிருதங்க நாதமாய் ஆயிற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஆச்சரியமான ஸ்லோகம். இவ்விடத்துல என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த பூமி தேவியினுடைய கல்யாணம் அப்படிங்கிறது விபவாவதாரத்துல நடந்த கல்யாணம். அவ்விடத்துல வியூகமூர்த்திக்கு நடந்த கல்யாணம் ஸ்ரீதேவி கல்யாணம். இங்க விபவாவதார கல்யாணம் பூமி தேவி கல்யாணம். விபவாவதாரத்துல இருக்கு அப்படிங்கறதுனால, இந்த பிரகிருதி மண்டலத்துல வந்து எம்பெருமான் தோன்றிய பொழுது நடந்த கல்யாணம் அப்படிங்கறதுனால பிராகிருதமான சில விஷயங்கள் இந்த விவாகத்துக்கு மங்களநாதத்தை செய்யக்கூடிய கைங்கரியத்தை பெற வேண்டும் என்று தீர்மானித்து இந்த பிரளய ஜல அலைகள் மங்கள கோஷத்தை செய்தன அப்படிங்கிறது விஷயம். இதற்கு மேலே கோதாதேவியினுடைய விவாகம். கோதாதேவியினுடைய விவாகத்துக்கு தனி சிறப்பு என்னன்னு கேட்டா, ஆண்டாள் விபவத்திலே எழுந்தருளி இருந்த பொழுதிலும் அர்ச்சாவதார எம்பெருமான் வந்து இவளை கல்யாணம் செய்து கொண்டார். அதனால இது அர்ச்சா கல்யாணம்னு தான் சொல்ல வேண்டும். அர்ச்சா நிலையிலே செய்த கல்யாணத்துக்கு யார் கைங்கரியம் செய்ய வேண்டும், யார் கைங்கரியம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, அந்த அர்ச்சா திருமேனியை யாரு தொட முடியுமோ அவர்கள் தான் கைங்கரியத்தை செய்ய முடியும். அர்ச்சா திருமேனியை அர்ச்சகர்கள் அவர்கள் தீட்சையை வாங்கி கொண்டு ஸ்பர்ஷம் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள். ஆனால் எந்தவித தீட்சையும் பெறாமல் எந்த விதமான முயற்சியையும் செய்யாமல் சில விலங்குகளுக்கு அர்ச்சா திருமேனியோட சம்பந்தம் ஏற்படுறது நம்மளே சேவிக்கும் பொழுது பார்க்கலாம்.
இந்த மாலையில மாலை எம்பெருமானுக்கு சூட்டினா கண்டிப்பா அது மேல வண்டுகள்லாம் இருக்கும். அந்த அர்ச்சா திருமேனியை ஸ்பர்சிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்றவைகள் வண்டு போல இருக்கக்கூடிய சில விலங்குகள். அதனால அவைகளுக்கே இந்த கைங்கரியம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மங்கள வாத்தியத்தை வாசித்தது அர்ச்சா திருமேனியோட சம்பந்தம் பெற்ற வண்டுகள், அவைகளுக்கு கிடைத்த பெரும் பாக்கியமான கைங்கரியம் இது கோதா கல்யாணத்திலே அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் அழகாக காட்டி கொடுக்கிறார். எந்த எந்த நிலையில எந்த எந்த எம்பெருமான் எந்த எந்த பிராட்டி கல்யாணம் செய்து கொள்கிறாளோ அந்த பிராட்டி அந்த நிலையில சேவை கிடைக்கக்கூடியவர்களுக்கு கைங்கரியத்தை கொடுக்கிறார். ஸ்ரீதேவி அப்படிங்கிறவ வியூகமூர்த்தியை கல்யாணம் பண்ணிக்கொண்டா அதனால தேவர்களுக்கு கைங்கரியம். பூமி தேவி அப்படிங்கிறவ விபவாவதாரத்தை கல்யாணம் பண்ணிக்கொண்டா அதனால பிராகிருதமான விஷயங்களுக்கு கைங்கரியம். கோதாதேவி அப்படிங்கிறவ அர்ச்சா திருமேனியை கல்யாணம் பண்ணிக்கொண்டா அதனால அர்ச்சாமூர்த்தியோட சம்பந்தப்பட்டவாளுக்கு கைங்கரியம். இது பிராட்டிக்கு இருக்கக்கூடிய பிரத்யேகமான கருணை அப்படின்னு தான் சொல்றோம்.